DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான பல நிகழ்வுகளை பார்க்குறோம். முருகப்பெருமான் அருள் பெற்றவர்களையும் பார்த்து வருகிறோம். உங்கள் அத்தனை பேருக்குமே சென்னிமலை அந்த முருகனை நம்ம பார்த்துருக்கோம், தரிசனம் பண்ணியிருக்கோம். சென்னிமலை ஆண்டவர் அப்படின்னு சொல்லுவோம். ஈரோடு பெருந்துறைக்கு பக்கத்தில் இருக்குது, மலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஆலயம். சிரகிரி வேலவன் அப்படின்னு பேர். அந்த மலைக்கு பேர் சிரகிரின்னு பேர் உண்டு. ரொம்ப முக்கியமான ஆலயம் சென்னிமலை. அந்த சென்னிமலையில் முருகப்பெருமான் குடிகொண்டாலுமே இந்த கோவிலை ஒரு காலகட்டத்தில் எடுத்து கட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைச்சிது அப்படின்னா, ஒரு சாதாரணமான ஒரு பக்தருக்கு. ஒரு கோவில் கட்டுறது அப்படின்னா ஒரு ராஜா கட்டலாம், ஒரு மகான் கட்டலாம், வசதி வாய்ப்பு இருப்பவர்கள் கட்டலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் சாதாரணமான பக்தன், அவர் பேர் என்னன்னா செங்கத்துறையான். செங்கத்துறையான்னு பேர். அவரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கொங்கு மண்டலத்தில் ஒரு காலகட்டத்தில் ஒரு 300 சொச்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சம் ஏற்பட்டது. ஒரு ஊரில் ஒரு பகுதியில் பஞ்சம் ஏற்பட்டது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வாழ முடியாது, வாழ்வாதாரம் கிடையாது, தண்ணீர் இருக்காது, உணவு இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அந்த காலகட்டத்தில் அந்த ஊரில் இருந்தால் அவர்கள் இறந்து விடுவார்கள். ஏன்னா சோறு தண்ணி இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? இருக்க முடியாது. என்ன பண்ணுவாங்க? இடம் பெயர்ந்து விடுவார்கள். எந்த ஊரில் நமக்கு வேலை கிடைக்குமோ, எந்த ஊரில் சாப்பாடு கிடைக்குமோ அந்த ஊருக்கு மாறிவிடுவாங்க. அதுபோல் இந்த கொங்கு மண்டலத்தில் குறிப்பிட்ட பகுதியில் இருந்தவர்கள் எல்லாம் இடம் மாறுறாங்க. இவர் இருந்த ஒரு சிறுவன், நம்ம பார்க்க போகிறது இந்த செங்கத்துறையார் வந்து அப்போ சிறுவன், ஒரு 10 வயசு சிறுவன். இந்த சிறுவன் இருந்த ஊர் பேர் செங்கத்துறை அப்படின்னு பேர். கொங்கு மண்டலத்தில் செங்கத்துறை அப்படிங்கிற ஊர். இந்த பஞ்சம் ஏற்பட்ட பிறகு இந்த செங்கத்துறையான், அவன் பேர் செங்கத்துறையான்னு நம்ம பார்ப்போம். செங்கத்துறை ஊர், செங்கத்துறையான்னு பார்ப்போம். இந்த செங்கத்துறையான் அந்த ஊரை விட்டு கிளம்பி போகிறார். சிறுவன் போகிறான். அப்படி போய் எந்த இடத்துக்கு போகிறோன்னா, சென்னிமலை இருக்குது பார்த்தீங்களா? சென்னிமலை அடிவாரத்தில் ஐயம்பாளையம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த ஐயம்பாளையத்துக்கு போகிறோம். ஐயம்பாளையத்தில் விட்டு அங்கே இருக்கிற ஒரு பெரிய பண்ணையார், நிறைய மாடெல்லாம் வச்சுருக்கார். இந்த பண்ணையார்கிட்ட போய் எனக்கு எதான வேலை கொடுங்க, நான் பஞ்சத்தினால ஊர்லேருந்து புறப்பட்டு வந்துட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். உடனே அந்த பண்ணையார் கேட்கிறார், நீ எந்த ஊர் அப்படிங்கிறார். நான் செங்கத்துறை அப்படிங்கிற அந்த பையன். ஓ, செங்கத்துறையானா அப்படின்னு பண்ணையார் கேட்கிறார். அதுவே இவருடைய பெயர் ஆயிடுச்சு. செங்கத்துறையான் அப்படிங்கிறதே இவரோட பெயர் ஆயிடுச்சு. அவர்கிட்ட இதெல்லாம் மேய்க்கிறார், மாடெல்லாம் மேய்க்கிறது, கொண்டு போகிறது, மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறது, முடிச்சு கொண்டு பட்டியல் அடைக்கிறது, கட்டுறது, இதெல்லாம் இந்த மாதிரி வேலைகள்லாம் அந்த சிறுவன் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கிறப்ப ஒரு நாளைக்கு மாடுகள் மேய்த்து கொண்டிருக்கிறப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காற்று, ஒரு சூறாவளி இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு புயல் காற்று சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் ஒரு காற்று வீசுகிறது. அந்த காற்று வீசின உடனே இந்த செங்கத்துறையான் அந்த இடத்துல மாடுகளை மேய்ச்சிட்ருக்கான் இல்லையா, பயப்படுறான். புழுதி கிளம்புறது, காற்று ரொம்ப பலமாக வீசுகிறது. 10 வயசு அந்த பையன் தானே, சின்ன வயசு தானே, பயப்பட்டு அப்படியே இருக்கிறப்ப திடீர்னு அந்த வேகம் அடங்குகிறது. இந்த வேகம் அடங்கி முடித்த உடனே ஒரு குரல், அசரீரி ஒரு குரல் கேட்கிறது. நீ சாப்பிட்டுட்ட, செங்கத்துறையான்ட்ட, நீ சாப்பிட்டுட்ட, நான் இன்னும் சாப்பிடலை, எனக்கு பசிக்குது அப்படின்னு ஒரு குரல் வருது. இவன் சுற்றி முத்தும் பார்க்குறான், யாருமே இல்லை. அப்படின்னா என்ன நினைக்க தோணும் நம்மளால்? ஏதான பேயோ பிசாசோ அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். அதே மாதிரி இந்த பையனும் பயப்படுறான், ஏதான பேய் பிசாசு தான் இந்த இடத்துல இருக்கு போல இருக்கு, ஏதோ அமானுஷ்யமாக அந்த இடத்துல இருக்கு போல இருக்கு அப்படின்னு அவன் பயப்படுகிறப்ப அது திரும்ப குரல் சொல்கிறது, ஒன்றும் பயப்படாத, நான் பேய் பிசாசெல்லாம் இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நான் சென்னிமலை ஆண்டவன். யார்? சென்னிமலை ஆண்டவன். அப்படின்னா யார்? முருகப்பெருமான். பாருங்க, இந்த சிறுவன் கிட்ட வந்து, செங்கத்துறையான் கிட்ட வந்து எனக்கு பசிக்குதுன்னு சென்னிமலை ஆண்டவர் சொல்றார். இவன் உடனே என்ன பண்றான், ஆஹா சென்னிமலை ஆண்டவன்னா முருகனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு, முருகா உனக்கு நான் ஏதோ தரேன், என்கிட்ட சாப்பாடு இல்லை, நான் உனக்கு பால் கறந்து கொடுக்குறேன். ஏன்னா மாடுகள் இருக்கு இல்லையா. அவன் என்ன பண்ணுறான், ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தை கழுவி சுத்தம் பண்ணிட்டு, ஒரு காராம்பசு இருக்கு, ஒரு காராம்பசுவினுடைய பால்ங்கிறது இறைவனுக்கு சமர்ப்பிப்பதற்கு உகந்தது, அபிஷேகம் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப உகந்தது காராம்பசு. அந்த காராம்பசு பால் கறக்கிறான். இந்த பாலை கையில் வச்சுட்டு, ஏன்னா அமானுஷ்யமாக குரல் தானே வந்தது, இவன் எங்கே வைக்கணும், எப்படி குடிக்கும், சென்னிமலை ஆண்டவர் எப்படி குடிப்பார் அப்படின்னு அவன் கேட்குறான். நான் பால் வச்சுருக்கேன், நீ எங்கே இருக்க, நான் எங்கே கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறான். அதோ உன்னோட கிழக்கு பக்கமாக வா, அந்த இடத்துல அந்த மேடு தெரியுது பார், அங்கே வெய் நீ.
வச்சுட்டு நீ போயிடு. குரல் வருது. இவன் அங்கே கொண்டு வைக்கிறான். வச்சுட்டு நவுந்துட்டான். இருந்தாலும் உனக்கு ஆசை, எப்படி சென்னிமலை ஆண்டவர் இந்த பாலை வந்து குடிப்பார் அப்படின்னு பார்க்கணுன்னு ஆசை. என்ன பண்ணுறான், அங்கேயே ஒரு மரத்தடியில் ஒளிஞ்சுக்கிறான். ஒரு மரத்தடிக்கிட்ட ஒளிஞ்சு இந்த சென்னிமலை ஆண்டவர் எப்படி வந்து இந்த பாலை குடிக்கிறார், கையில் வேல் வச்சுட்டு வருவாரா, முருகனை பார்க்கணுன்னு ஆசை அவனுக்கு, இந்த செங்கத்துறையானுக்கு. அப்படி பார்த்துட்டு இருக்கான், வரவே இல்லை. பாத்திரம் அப்படியே இருக்குது. நேரமாகுது. இவனுக்கு யோசனை, என்னடா அது சாமி வரவே இல்லை, சாமி பாலே குடிக்கலை, சரி இந்த பால் எதுக்கு அங்கே இருப்பானே, எடுத்துகிட்டு போய் நம்ம வேறு தானே பண்ணுவோம் அப்படின்ட்டு போய் அந்த பாத்திரத்துக்கிட்ட போய் பார்க்குறான். சுத்தமாக பால் இல்லை, பால் இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு விபூதி மனம் காணப்படுகிறது, ஒரு சந்தனத்தின் மனம் காணப்படுகிறது. ஒரு கோவில் கருவறைக்குள்ள நுழைஞ்சா எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனம், சுகந்த மனம் கிடைக்குமோ அந்த வாசனை அந்த இடத்துல அவனுக்கு கிடைக்கிறது. ஆச்சரியப்படுகிறான். ஆஹா, கடவுள் வந்து இதை சாப்பிட்டுட்டு போயிருக்கார், இந்த பாலை குடிச்சிட்டு போயிருக்கார் அப்படின்னு அவனுக்கு அப்பத்தான் தெரிகிறது. உடனே அந்த பாத்திரத்தை எடுக்கிறான். இது அடுத்தடுத்த நாட்களும் தொடர்கிறது. கடவுள் வந்து பால் கேட்பார், இவன் பாலை கொடுப்பான். இது ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பாருங்க. ஒரு மனுஷனுக்கு கொடுத்தாலே நமக்கெல்லாம் புண்ணியம். ஒரு பசியோடு இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு கொடுத்தா புண்ணியம். கடவுளுக்கு நம்ம நிவேதனம் செய்கிறோம். ஏன்னா கடவுளுக்கும் பசிங்கிறது உண்டு, நிவேதனம் செய்கிறோம். ஆனால் அந்த கடவுளுக்கே தினமும் பால் கொடுத்தவர் யார் அப்படின்னா இந்த செங்கத்துறையான். இந்த செங்கத்துறையானுக்கு அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சி இந்த பால் கொடுக்கிற ஒரு பணி கிடைச்சது. இந்த பாலை கொடுக்குற நாள் போகிறது, டெய்லி இப்படியே வந்துட்டுருக்கு. செங்கத்துறையானுக்கு இப்போ வயசாயிடுச்சு, மெல்ல மெல்ல பல வருடங்கள் ஓடியாச்சு. இது இப்படியே கொடுக்குறப்ப ஒரு நாள் செங்கத்துறையான், நான் இவ்வளோ காலமாக கொடுத்துட்ருக்கேனே, பால் கொடுத்துட்ருக்கேனே, இது நாள் வரைக்கும் உன்னை நான் பார்க்கவே இல்லை, உன்னை பார்க்கவே இல்லை, உன்னை ஒரு நாள் நான் பார்க்கணுமே அப்படிங்கிறான். உன்னை ஒரு நாள் நான் பார்க்கணுமே, தரிசனம் பண்ணணுமே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த அசரீரி வருது. முருகப்பெருமான் சென்னிமலை ஆண்டவன் அசரீரியா சொல்கிறார், நீ சொல்கிறது கரெக்டு, என்னை பார்க்கணும்னு நீ ஆசைப்படுற, ஒன்றும் கவலைப்படாத, நீ தான் என்னோட கோவிலையே கட்ட போகிற. எங்கே? சென்னிமலையில். அப்போ கோவில் சரியான வகையில் இல்லை போல இருக்கு, இந்த கோவிலையே நீ தான் கட்ட போகிற அப்படின்னு சென்னிமலை ஆண்டவன் செங்கத்துறையானுக்கு சொல்கிறார். இவனுக்கு மயக்கம் வராத குறை. யார்? செங்கத்துறையானுக்கு. ஏன்னா ஒரு கோவில் கட்டுறது அப்படிங்கிறது யார் கட்ட முடியும்? ராஜா தான் கட்ட முடியும். பெரிய பெரிய நிலச்சிவாந்தார்கள் கட்ட முடியும், பெரிய பெரிய பண்ணையார்கள் கட்ட முடியும். அவங்கள்ட்ட செல்வம் நிறைய இருக்கும். இவன் யார்? செங்கத்துறையன் யார்? ஒரு சாதாரணமான மாடுகள் மேய்க்கக்கூடிய ஒரு இடையன். இவங்கிட்ட ஏது பொருள் இருக்கும்? இவங்கிட்ட எப்படி பணம் இருக்கும்? இவன் எப்படி ஒரு கோவிலை கட்ட முடியும்? ஆனால் முருகப்பெருமான் உத்தரவு கொடுக்குறார், நீ தான் கோவிலை கட்ட போற அப்படிங்கிற. அவன் கேட்குறான் முருகப்பெருமான் கிட்ட, அப்பா நான் எப்படிப்பா உனக்கு கோவில் கட்ட முடியும்? நான் ஒரு சாதாரணமான இடையன் ஆயிற்றே, நான் இந்த மாடுகள் மேய்க்கிறவன் ஆயிற்றே, நான் எப்படி உனக்கு கோவில் கட்ட முடியும் அப்படின்னு கேட்கிறான். இது நம்ம பல சந்தர்ப்பங்கள் இது போல் நம்ம பார்த்துருக்கோம். கடவுள் ஒரு வாய்ப்பை யாருக்கு கொடுக்கணுமோ அவருக்கு தான் கொடுப்பார். அவர்கிட்ட பொருள் இருக்கா, வசதி இருக்கா, இதெல்லாம் கடவுள் பார்க்க மாட்டார். கடவுள் அதெல்லாம் பார்க்க மாட்டார். ஏன்னா இது மனிதன் சம்பந்தப்பட்ட காரியம் அல்ல, இறைவன் தொடர்பான காரியம். இந்த காரியத்தை எப்படி நடத்திக்கணும், எப்படி பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தெரியும். கடவுள் நம்மக்கிட்ட கொடுக்குறாருன்னா, எங்கிட்ட கடவுள் கொடுத்துருக்கார், நான் தான் கோவில் கட்ட போகிறேன் அப்படி நம்ம உடனே காலரை தூக்கி விடக்கூடாது. கடவுளே இருப்பார், கூட இருப்பார், அவர் தான் வழி நடத்த போகிறார். இதைத்தான் செங்கத்துறையன்கிட்ட சொல்கிறார். இறைவன் சொல்கிறார், சென்னிமலை ஆண்டவர், ஒன்றும் கவலைப்படாத, இந்த கோவில் நீ கட்ட போகிற அப்படின்னா நான் உன் கூட இருக்க போகிறேன், நான் உன் கூடவே இருக்க போகிறேன், நான் தான் உன்னை வழி நடத்த போகிறேன், வழி நடத்த போகிறேன், நீ அப்படி தான் கட்ட போகிற, நீ ஒன்று நீ கவலைப்படாத அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஒரு கடவுளே இப்படி ஒரு உறுதி சொன்ன பிறகு, உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் நான் கூட இருப்பேன் அப்படின்னு கடவுள் சொன்ன பிறகு இந்த செங்கத்துறையானுக்கு இருந்த பயம் சற்று விலகிவிட்டது. பயம் போயிடுச்சு. ஓ, கடவுளே இருக்கார், கடவுள் தான் இந்த காரியத்தை பண்ண போகிறார் அப்படின்னா நமக்கு ஒன்றும் சிரமம் இல்லை, நாம் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு கொஞ்சம் சாந்தமாக இருக்கார். அப்போ செங்கத்துறையான் கிட்ட அந்த கடவுள் சொல்கிறார், ஏய் நிலத்தம்பிரான், நீ தான் இந்த காரியத்தை பண்ண போற அப்படின்னு திரும்ப சொல்கிறார். நிலத்தம்பிரானா அப்படின்னு திரும்பி பார்க்குறார் செங்கத்துறையான், திரும்பி பார்க்குறார் எல்லா பக்கமும். வேறு யாருமே இங்கே இல்லை, வேறு யாருமே இந்த இடத்துல இல்லை. உடனே கடவுள்கிட்ட கேட்கிறார் சென்னிமலை ஆண்டவன்ட்ட, ஏன்னா நிலத்தம்பிரான்ங்கிறது பெரிய வார்த்தை, என்ன நிலத்தம்பிரான்னு கூப்பிட்டீங்களே, நிலத்தம்பிரான் இங்கே யாருமே இல்லையே, நான் செங்கத்துறையான் தான் இந்த இடத்துல இருக்கேன், இந்த இடத்துல இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப கடவுள் சொல்கிறாராம், நீதான்ப்பா நிலத்தம்பிரான், இனிமே நீ செங்கத்துறையான் கிடையாது, நீ நிலத்தம்பிரான். இந்த காரியத்தை நீ எடுத்து பண்ண போகின்ற காரணத்தினால செங்கத்துறையான் ஆன நீ இனிமேல் நிலத்தம்பிரான் என்று அழைக்கப்படுவாய் அப்படின்னு கடவுள் சொல்றார். கடவுள் பேரை மாத்துறார். அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பேர் ஒன்றா இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் இறைவனோட அனுகிரகத்தை பெற்ற காரணத்தினால அவருடைய பேர் மாறி போயிடும். நீங்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா வேங்கடராமன் அப்படிங்கிறது ரமனுடைய பூர்வாசிரம பெயர், ரமண பகவானுடைய பூர்வாசிரம பெயர். ஆனால் ரமண மகரிஷி அப்படிங்கிற பேரை அவருடைய சீடர் ஒருத்தர் ஒரு தடவை வச்சார். யாராக இருந்தாலும் பெயர் வேறு ஒன்றாக இருக்கும், ஆனால் இறைவனுடைய அருள் கிடைத்த பிறகு அவருக்கு வழங்கப்படுகின்ற பெயர் வேறாக இருக்கும். நிலத்தம்பிரான் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெயர் அது. அப்படியான்னு சொல்லிட்டு நிலத்தம்பிரான் கிளம்பிட்டார். அங்கிருந்து கிளம்பிட்டார். பகவான் வந்து உத்தரவு கொடுத்துட்டார், நீ தான் கோவில் கட்ட போற அப்படின்னு சொல்லிட்டார். இவர் பயந்தப்ப நான் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார். சரி, யோசிக்கிறார் நிலத்தம்பிரான், யோசிக்கிறார். இனிமேல் நிலத்தம்பிரானே நம்மளும் பார்ப்போம். நிலத்தம்பிரான் யோசிக்கிறார். ஏன்னா என்னத்தான் கடவுள் கூட இருந்தாலும் ஒரு கோவில் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. சாதாரண விஷயம் கிடையாது. கோவில் கட்டுறதுக்கு பொருட்கள் வேணும், பணம் வேணும், நிறைய ஆட்கள் வேணும், நிறைய எவ்வளோ விஷயங்கள் இருக்குது கோவில் கட்டுறதில். இதெல்லாம் நினச்சி அன்னைக்கு ராத்திரி தூங்காமல் அவருக்கு தூக்கமே வரல. நிலத்தம்பிரானுக்கு அன்றைய தினம் உறக்கமே வரல. இந்த கோவில் எப்படி கட்ட போகிறோம், சென்னிமலை ஆண்டவன் கோவில் ஆயிற்று, இந்த முருகன் பலரும் வணங்கக்கூடியவர்களாயிற்று அப்படிலாம் யோசிக்கிறார் இந்த நிலத்தம்பிரான். இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.